Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். இது varalarupesuvom. 2026ல யார் முதலமைச்சராக வரணும்னு மக்கள் மத்தியில் யாருன்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இதே போல தமிழ்நாட்டில் வந்து ஸோ மீனவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க இருக்காங்க. ஸோ பெசன்ட் நகர் பீச்சில். ஸோ அவங்களுடைய பார்வைக்கு ஸோ 2026ல யார் முதலமைச்சராக வருவாங்கன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். 2026ல யார் முதலமைச்சராக வந்தால் ஸோ ஆட்சி நல்லா இருக்கும்?
சீமானும் திருமாவளவன் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்பா.
இல்லைன்னா இப்போ திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் கூட்டணி கட்சியில தான் இருக்கிறாரு, ஓகேங்களா?
ஆனால் எனக்கு சீமான்னா ஒரு தனிப்பட்ட கட்சி, அவர் சும்மா நடத்தின்னு வரா போல, எல்லாத்தையும் எடுத்து கேட்குறா போல.
2026ல சீமானன் வந்தாங்க உங்களுக்கு ஆட்சி நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் அதில் தான் ஓட்டு போடுவேன். என் வீட்டில் ஒரு 15 ஓட்டுக்குது, போதுமா?
15 ஓட்டு.
15 ஓட்டுக்குது, நான் அதுதான் போடுவேன். ஏன்னா போன வாட்டிலாம் போட்டு போட்டு இது எப்படி சொல்லுது, Dmk ஒரு அரசியல், அது ஒரு இது. இவங்க வந்து எப்படின்னா எல்லாமே பிரிஞ்சு போயிட்டாங்க. எடப்பாடி அவங்க இவங்கன்னு எல்லாம் அவங்க ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணாங்க.
ம்
அம்மா இருக்கும்போது நல்லா ஆட்சி, செம்ம ஆட்சி.
ம் ம்
மீனவருக்கு வாரி கொடுத்தாங்க, 5000 6000 10,000ன்னு வாரி கொடுத்தாங்க. ஒன்றும் பொய் சொல்லக்கூடாது. இங்கே பேர் அவங்க இன்னொரு 10 வருஷம் இருந்தாங்கன்னா சென்னையே வேற லெவல் ஆகிட்டு இருக்கும், நம்ம தமிழ்நாடே வேற லெவல் ஆகிட்டு இருக்கும்.
ம்
அது நம்ம உண்மைதான்.
அப்படிங்களா? திமுக வந்து எதுவுமே செய்யலைன்னு சொல்ல வரீங்களா? இல்ல, நான் எது இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க, இதெல்லாம் இருக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம்பா. நம்ம
சரி, ஓகேண்ணா. சீமானனை ஏன் வர வைக்கணும்?
சீமானை ஏன் வர வைக்கணும்? நெஞ்சு தைரியமா எல்லாத்தையும் பேசுறா போல, ஒத்த எவனா இருந்தாலும் கேட்குறா போல, என்ன ஏதுன்னு எடுத்து கேட்குறா போல, கரெக்டாக எதுவாக இருந்தாலும் இங்கே இருக்குது அங்கே இருக்குது, அது நமக்கு தெரியாத விஷயம்லாம் ஓப்பனாகவே நம்ம யூடியூப்ல வந்து போகுது, உட்காந்து பார்த்துன்னு இருக்கிறோம்.
அப்படிங்களா? ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்ப சீமானை வந்து ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் மாறும்னு நினைச்சானா என்ன விஷயம் எல்லாம் மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது நான் ஒன்று சொல்லட்டுமா? இங்கே பாரு, இது ஒரு சாகடை.
சொல்லுங்க.
இது உள்ளே வந்ததுக்கு அப்புறம் மனுஷன் எப்படி மாறுவான்னு யாருக்கும் தெரியாது.
அப்போ
இருக்கிற வரைக்கும் மைக்கை பிடிக்கிற வரைக்கும், நீ பிடிக்கிற வரைக்கும் நீ நல்லா, நான் கேட்டவன், புரியுதா? என்ன இதான் உண்மை. இங்கே பாரு, உள்ளே வந்ததுக்கு அப்புறம் ஆனால் செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை தானே மனுஷனுக்கு.
ம்
நம்ம ஒரு ஓட்டு போட்டு நிற்கிறேன்னா அவங்க செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை தானே. எனக்கு நான் டெய்லி இப்போ வருஷம் வருஷம் ஓட்டு போடுறேன். நான் துட்டு வாங்க அவங்கள ஓட்டு போடல.
எவ்வளவு ஓட்டு வாங்குனீங்க போன எலெக்ஷன்ல? காசு இல்ல பரவாயில்ல சொல்லுண்ணா.
நான் ரெண்டு கட்சியிலையும் 500 ரூபாய் 500 ரூபா வாங்கி தான் போட்டேன்.
அப்ப எந்த ஓட்டு யாருக்கு தான் ஓட்டு போட்டீங்க? ரெண்டு கட்சியும் வாங்குனீங்க, ஆனா யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
ஏ சொண்டா கோச்சிக்க மாட்டேன். இது என் பொண்டாட்டி Dmk போட்டாங்க, நான் Admk போட்டேன்.
பரவாயில்ல சொல்லுங்க, பரவாயில்ல பரவாயில்ல. ஆளுக்கு ஒரு ஒரு ஓட்டு போட்டீங்க.
அவ்வளோ. ஏன்னா துட்டு ஊத்துறாங்களே, இவங்களுக்கு அவங்களும் எதுவும் பண்ணக்கூடாது. ஓ,
ஓகே. இப்ப 2026ல சீமான் வந்து காசு கொடுக்க மாட்டாரு எலெக்ஷனுக்குலாம், ஆனா அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களா?
அவர் நின்னா போலனா எங்களுக்கு ஒன்று, நான் காசை, ஓ எனக்கு காசு தேவையில்லையா, நான் போடுறேன் ஒரு போட்டு, என்னோட அது என்ன சொல்லுவாங்க, என்னோட உரிமையை அவருக்கு நான் கொடுக்குறேன்.
எப்படின்னா? ம் ஓட்டு போடுறேன் அப்படியே. சூப்பர்ண்ணா.
3 3 1 2 3, என் வீட்டில் 3 ஓட்டுக்குது. என் உரிமை அவருக்கு கொடுக்குறேன். அவரை வர வைக்கிறேன், பார்க்கலாம் அவர் என்ன பண்ணுறாரு. அவர் எனக்கு காசு கொடுக்கலாம் அவசியம் இல்லை.
ம்
500 ரூபாய் என்ன பண்ணுவேன்? 2 நாள் குடிச்சிட்டு போயிடுவேன், ஒரு நாள் குடிச்சிட்டு போயிடுவேன்.
ம்
வீட்டில் தான் சண்டை நடக்கும். அது வேஸ்ட். ஒருத்தவங்களை புதுசாக முளைக்க வைக்கிறது தப்பே கிடையாது.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, நன்றி.
ம்.